ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை குருநாதர் மதிப்பிற்குரிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு கட்டடம் கட்டி விற்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு Builder ஜாதகம். அவர் ஒரு தனிப்பட்ட தமிழ்நாட்டில் ஒரு சிறந்த நிறுவனத்திற்கு அந்த கடைக்கு தேவையான கட்டடங்கள், மர வேலைகள் எல்லாம் கான்ட்ராக்ட் முறையில் செய்யக்கூடியவரும் இந்த ஜாதகர். இப்போ இந்த ஜாதகருடைய விளக்கத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி திரையில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான ஜோதிட சந்தேகங்கள், தசாபுத்தி பலன்கள் எதுவானாலும் தெளிவாக நீங்கள் கிரக விளக்கத்தோடு கேட்டு தெரிந்து கொள்ளலாம். கல்வி முதல் திருமணம், வெளிநாட்டு அமைப்புகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தெளிவாக கேட்டுக்கொள்ளலாம். சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வரும். அந்த வீடியோக்களில் உங்கள் மனதில் இருக்கிற பொதுவான சந்தேகங்களுக்கு விடை இருக்கும் கண்டிப்பாக. இப்போ வீடியோவில் போவோம். Builder Builder ஜாதக விளக்கம். கட்டடம் கட்டி விற்பவருங்க. இவர் வந்து ஆறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் அதிகாலை அஞ்சு பதினஞ்சுக்கு ராமநாதபுரத்தில் பிறந்தவருங்க. நாற்பத்தாறு வயசாகுது. திருவோணம் ஒன்றாம் பாதம், மகர ராசி, தேய்பிறை துவாதசி அமைப்பில் சந்திரன் வந்து ஒளி இழந்த நிலையில் இருக்கார். இருந்தாலும் மற்ற அமைப்புகளை நம்ம பார்த்து தான் அதை நம்ம முடிவு பண்ணணும். லக்கணம் யாருக்குமே வலுவாக இருக்கணும்னு நம்ம சொன்னேன். இப்போ ஜாதகத்தை பாருங்கள். லக்கணமும் ராசியும் ஒன்றாக இருந்தால் அது யோகமாக இருக்கணும்னு நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். அவயோக ஜாதகத்தில் லக்கணம் ராசி ஒன்றாக வந்தால் தோஷங்கள் இரண்டு மடங்காகும். யோக ஜாதகத்தில் லக்கணம் ராசி ஒன்றா வந்தால் யோகங்கள் இரட்டிப்பாகும். இப்போ லக்கணமும் ராசியும் ஒன்றுங்க, ஒரு மகர ராசிங்க. ரெண்டில் புதன் சூரியன், மூணில் சுக்கிரன் கேது, ஆறில் குருவும் செவ்வாயும், எட்டில் சனி, ஒன்பதாம் இடத்துல ராகு. இப்படி இருக்கிற அமைப்பில் பத்தாம் இடத்தை குருவும் செவ்வாயும் சேர்ந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாங்க. சனி பகவான் அதே பத்தாம் இடத்தை மூணாம் பார்வையாக பார்க்குறாங்க. அப்போ சனியும் செவ்வாயும் கட்டட அமைப்புகள் அந்த பத்தாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளுது. அதே போல் இரண்டாம் இடத்துல பாக்கியாதிபதி இருக்காருங்க. இப்போ எட்டுல சனி இருக்காரு, சிம்ம போயிட்டுங்க. ஆனால் சூரியன் புதன் பரிவர்த்தனை ஆகிட்டாங்க. அப்போ பரிவர்த்தனையும் போது சனி வந்து இங்கே வந்து புதனோட சேர்ந்துற சேர்ற அமைப்பாக போயிடுவார். குரு ஆறாம் இடத்துல இவருடைய வேலை எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். செவ்வாய் தான், செவ்வாய் சனி தான் கட்டடத்துக்கு உண்டான அமைப்புகள்.
அதன் அதன் அமைப்பாக இந்த பத்தாம் இட தொழில் ஸ்தானம் என்றக்கூடிய பத்தாம் இடத்தை செவ்வாயோடு சேர்ந்து குரு நேர பார்க்குறாருங்க. லக்கணத்துக்கும் ராசிக்கும் நான்காம் அதிபதி செவ்வாய். நான்காம் அதிபதி நான்குங்கிறது என்ன? வீடு, கட்டட அமைப்புகள் தானே. அந்த அமைப்பையும் நம்ம இதில் புரிஞ்சுக்கிறணும். அப்போ சனி பகவான் வந்து புதனோட பாக்கியாதிபதியோட சேர்ற அமைப்பில் இரண்டாம் பாவத்துக்கு ஒன்பதாம் அதிபதி ரெண்டில் இருந்தால் வருமானம் பாக்கியமாக இருக்கும். அதே மாதிரி லக்னாதிபதியே ரெண்டாம் இடத்துல இருந்தால் வருமான சிந்தனை இருக்கும். அது மட்டும் பத்துமா? குரு பகவான் நல்லா இருக்கணும், சுக்கிரன் நல்லா இருக்கணும், பத்தாம் இடத்தை பத்தாம் இடத்திற்கு நல்ல ஒரு ஒளி தொடர்புகள் இருக்கணும். அப்போ தான் அவங்க ஜெயிக்க முடியும். அதே மாதிரி பதினோராம் அதிபதி செவ்வாயும் குருவோட சேர்ந்திருக்காரு. இரண்டாம் இடம் நல்லா இருக்கு. ரெண்டு வருமானம், பத்து தொழில், பதினொன்று லாபம். இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு உயர்வான ஜாதகம்ங்க. இப்போ தசாபுத்தி அமைப்புகளும் சரியாக இருக்கணும்ல. குரு தசை வந்து ஜனன காலத்தில் சந்திர தசை ஒம்பது வருஷம் பதினோரு மாதம் இருபத்தொம்போது நாள் இருந்த நிலையில் இப்போ குரு தசை வந்து நாலு மூணு ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் நடக்க இருக்கிறது. அடுத்தது வந்து சனி புதன் தசைகள் இறுதி வரை இருக்குது. இது கொடுத்து வைத்த ஜாதகம். எப்போவுமே ஒரு கிரக தொடர்புகள் வந்து குறிப்பிட்ட பாவங்களை வலுவாக பார்க்கும் பொழுது அவர் சிறப்பாகவே இருப்பாருங்க. லக்கணம் மிக மிக அவசியமான ஒன்று. ஆக நல்ல நிலையில் இவர் எனது வாடிக்கையாளர் தான். வாடிக்கையாளர் பார்த்துட்டு நிறைய வாடிக்கையாளர்களை என்கிட்ட அனுப்புகிறாங்க. இதே ஜாதகத்தில் புத்திர அமைப்புக்கு ஒரு சிறிய தோஷம் ஒன்று இருக்குது. அதை அடுத்த வீடியோவில் விளக்குகிறேன். மீண்டும் உங்களோட இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய ஜோதிட சத்தங்களை தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ளலாம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நாளை ஒரு வேறு வீடியோவில் சந்திப்போம்.